சரி, புரட்சி கவிதாசன், இப்போ இந்த பாஜகவுக்கான வாய்ப்பு குறையுது, அதனால தான் இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பை மத்திய அரசு அறிவிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அடிப்படையில் அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசு நிகழ்ச்சி நிரலை அரசியல் நிகழ்ச்சி நிரலாக பார்க்கக்கூடாது. அதனால் ஒரு அரசு தனக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து குடிமக்களையும் பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பை ஏற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் அனைவருக்குமே பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கும் இருக்கிறது, மாநில அரசுக்கும் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, வேலிகளே பயிர்களை மேய்கிற சூழ்நிலையை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வேலி பயிரை மேய்கிற இந்த சூழ்நிலையில் எல்லாருடைய தலைவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக அண்மையில் தமிழகத்தில் நாளுக்கு நாள் வந்து செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் தான் ரெண்டாவது தேர்தல் காலம், பருவகாலம், தேர்தல் பருவமழை பெய்ய துவங்கிருச்சு. அதனால் மேகக்கூட்டமெல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆகையினால பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறவங்க மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்றவர்கள், நம்பிக்கை பெற்றவர்கள், ஆதரவு பெற்றவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அரசியல் கட்சி தலைவர்கள் மாத்திரமல்ல, அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிரபலங்கள் கூட பாதுகாக்கப்பட வேண்டியவர் தான். அந்த அடிப்படையில் வடநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா பிரபலங்களுக்கு கூட இதே இசட் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு, இசட் ப்ளஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால ஏற்கனவே நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்களுக்கும் ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது கொள்கை எதிரி என்று கோடிட்டு காட்டிய நபர்கள் நாங்கள். அப்படிங்கும் பொழுது எங்களை எதிரின்னு சொல்கிறவரை நாங்கள் வந்து பாதுகாக்கணுமா அப்படின்னு கேட்பதல்ல அரசியல். அது வந்து ஒரு அரசாங்கத்துடைய தார்மீக கடமை.
இல்லை, அது உங்க கடமை தானே அது.
அந்த கடமையை தான் செஞ்சுருக்கோம். அதனால் இந்த நேரம் வந்து தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால எடப்பாடியாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா அல்லது எடப்பாடியார்களை எடப்பாடியார் அவரை வந்து சரி செய்வதற்கான முயற்சியா, அவரை குளிர்விப்பதற்கான முயற்சியா அப்படின்னெல்லாம் கட்டுக்கதைகள் இட்டுக்கட்டப்படுகிறது. ஆனால் யதார்த்தமாக என்னன்னா, எடப்பாடியார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், ஏற்கனவே பாதுகாப்பு வலயத்தில் இருக்கிறார். அதை தாண்டியும் அவருக்கு அச்சுறுத்தல் அதிகரிப்பதனால கூடுதல் பாதுகாப்பு தேவைப்படுவதனால இசட் பிளஸ் பாதுகாப்பை மத்திய அரசு வழங்கி இருக்கிறது.
இல்லை, பாதுகாப்பு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது எல்லாருடைய கடமையும் கூட.
இது ஒரு சகஜமான.
ஆனால் அதை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்றது தான் இப்போ கூடுதல் கவனத்தை பெறுது. இன்னொன்று, நீங்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருக்கு முக்கியத்துவம் தரீங்க, ஆனால் அவர் விஜய்க்கு தானே முக்கியத்துவம் தராரு. நேற்று இல்லை பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு அறிவித்த பிறகும் கூட ஒத்துழைப்பு தாருங்கள் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அழைப்பு மூலமாக அந்த முக்கியத்துவம் வெளிப்படுறது இல்லையா?
நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்.
I am not for Tamilnadu Tamilaga Vetri கழகத்தினுடைய பேச்சாளரோ பிரதிநிதியோ கிடையாது. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னே இல்லை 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 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்
இல்ல இல்ல பாஜக செய்தி தொடர்பாளரை தான் இந்த கேள்வி கேட்கிறேன். உங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடியவர் உங்களோடு கூட்டணி வர முடியாதுன்னு சொல்ல வர அழைக்கிறது மூலமாக என்ன சொல்ல வரார்? அதுதான் என்ன செய்தியை உங்களுக்கு சொல்ல வரார்?
சார், நீங்கள் நாளைய தினம், நாளை மறுநாள் வருகிற ஏழாம் தேதி மேட்டுப்பாளையத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்திலிருந்து தமிழகத்திற்கான அரசியல் தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய மக்கள் பயணத்தை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஆரம்பிக்க இருக்கிறார். அதில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற முழக்கத்தோடு அவர் வர்றார். அதனால திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியிலே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதிலே அவர் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கிறார். திமுக ஆட்சியை சமூக விரோத
இல்ல இல்ல அது டிஸ்பியூட் இல்ல. இல்ல அந்த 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 விஷயத்துல உங்களுக்கோ அதிமுகவுக்கோ டிஸ்பியூட் இல்லை. ஆனா பாஜகவோடு வரமாட்டோம் என்று சொன்ன விஜய்க்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அழைப்பு விடுக்கிறாரே, அதுதான் கேள்வி.
ஏங்க இல்லை இல்லை இது வந்து அதிமுக தரப்புல இருந்து பதில் சொன்னாதான் அது அதிகாரப்பூர்வமாக இருக்கும். மருமகளுக்கு பிடி அல்ல இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா சார், எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வந்துட்டு அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறோம்.
இல்ல அதிமுக தரப்புல இருந்து கேட்பேன், அவங்ககிட்டயும் நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன்.
அதாவது எங்கள் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அப்படிங்கிற எங்களுடைய அது தத்துவார்த்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்தால் உன்னோடு, வராவிட்டால்
இல்ல எல்லாரையும் அரவணைத்து போறோம்னு நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களோடு கை கொடு கை குலுக்க மாட்டேன் என்று சொன்ன விஜய் அவருடன் கை குலுக்க நாங்கள் தயார் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
சார் இல்லை, காலம் அதெல்லாம் பதில் சொல்லுங்க சார். இப்போ நோக்கங்கள் வந்து முன்னிலைப்படுத்தப்படும் பொழுது இந்த மாதிரியான நடைமுறையெல்லாம் பின் பின்தங்கிடும். நான் அதை சொல்ல வரல. பொதுவாக எங்களை பொறுத்தவரையில் விஜய் சொன்னதுனால நான் சொல்கிறேன், விஜய்கிட்ட இப்போ சீ அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இத்தனை பர்சன்ட் ஓட்டு வங்கி இருக்கிறது மாதிரி, அண்ணன் திருமாவளவன்ட்ட இத்தனை பர்சன்ட் ஓட்டு வங்கி இருக்கிற மாதிரி, சிபிஎம் சிபிஐங்கிற பழம்பெரும் கட்சிகள்கிட்ட இத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்கிற மாதிரி, காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மாதிரி, பிஜேபியில் இருக்கிற மாதிரி, திமுக அதிமுகவில் இருக்கிற மாதிரி, அவர் என்ன சார் மார்க் வாங்கியிருக்காரு, எத்தனை பரீட்சை சார் எழுதியிருக்கிறாரு, பாஸா ஃபெயிலா, பர்சன்டேஜ் என்ன, தயவுசெய்து சொல்லுங்க.
சரி, அப்படி அப்படியே நீங்களும் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் சொல்றீங்க.
ஏன் இப்படி பூதாகரப்படுத்துறிய? ஏன் சார் பூதாகரப்படுத்துறிய? ஆ
சில நாட்களுக்கு முன்னதாக பிரபல ஊடகத்திற்கு பேட்டியளித்த பாஜகவுடைய மூத்த தலைவர் அமித்ஷா விஜயோடு கூட்டணியா என்று கேட்டப்ப காத்திருங்கள் அப்படின்னு ஏன் சொல்லணும்?
சார்,
ஒரு ஒரு அவர் அவர் தான் எக்ஸாமே எழுதாதவர், பாஸ் ஆகாதவர், எந்த விதமான மார்க்கும் ஸ்கோர் பண்ணாதவர், காத்திருங்கள் அப்படின்னு ஏன் சொல்லணும்?
ஒரு அரசியல் சாணக்கியனா இல்லைங்க, இல்லை இல்லை சார், அதுதான் அதுதான் நீ புரிஞ்சுங்க.
நிராகரிக்க வேண்டியதானே? இன்னைக்கு விஜயால நிராகரிக்க முடியுது
சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் அப்படிங்கிறது பழமொழி. அதனால தி திமுகவுக்கு எதிராக ஒரு வாட்டை ஒரு ஓட்டை கூட இழப்பதற்கு பாஜக கூட்டணி தயாரா இல்லைங்க
இல்ல? விஜயால பாஜகவை நிரா இல்ல இல்ல விஜயா விஜயால பாஜக கூட்டணியை பாஜகவை நிராகரிக்க முடியுது.
சார்.
ஆனா உங்களால நிராகரிக்க முடியலன்றதான ஒரு புள்ளி.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இந்த நான் எதிர்க்கிற ஆள் பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு விளம்பரம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற கண்டி நான் கிளின்டனை எதுக்குறேங்கிறது, நான் விளாடிமிர் புட்டினை எதுக்குறேங்கிறது, நான் ஜி ஜின்பிங்கை எதுக்குறேன் அப்படின்னு சொல்றதுனா நான் உலக தலைவராயிர முடியுமா? புரட்சி கவிதாசன் ஜி ஜின்பிங்கை எதுக்கிறனால நான் உலக தலைவராயிர முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. அதனால் எது தலை எது மலைன்னு புரிஞ்சுக்கங்க. அமித்ஷா என்பது மலை. அதோடலாம் போய் போட்டி போட்டெல்லாம் நீங்கள் எல்லாம் தலையை வந்து சிதறடிச்சுக்க வேணாம். அந்த போட்டியே தேவையில்லை. எங்களை பொறுத்தவரையில் என்னன்னா, இதை கேளுங்க சார், சார் கேளுங்க சார், நான் சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன் சார்.
இல்ல யார் இல்ல யாருக்கு அந்த செய்தியை சொல்றீங்க? இல்ல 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 இந்த செய்தி யாருக்கு சொல்றீங்க? இல்ல அந்த செய்தி யாருக்கு சொல்றீங்க?
இல்லைங்க, நான் சொல்கிறேன் சார்.
இல்ல அமித்ஷா ஒரு மலை, பாஜக ஒரு மலைன்னு சொல்றீங்க. இந்த செய்தி யாருக்கு சொல்ல விரும்புறீங்க?
இல்லைங்க, உங்களுக்கு முன்னாடி ராமர் பாலம் இருக்கு. ராமர் பாலம் என்பது உலகத்தினுடைய மாபெரும் கட்டுமான அதிசயம். அதில் அணில் மணல் போட்டது என்பதுதான் நம்முடைய ஐதீகம், நம்முடைய நம்பிக்கை. அதனால ஏன் விஜய் அணிலாக இருக்கக்கூடாது? ஏன் அவர் ராமர் பாலம் கட்டும்போது மணல் போடக்கூடாது? நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம்.
யாருக்கு அணிலா இருப்பாரு?
அணிலாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம், வானரமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.
அந்த அந்த ராமர் யார்? அந்த ராமர் யார்? இல்ல அந்த ராமர் யார்? இப்ப அனில் எந்த ராமருக்கு அனிலா இருக்க போறார்?
உலகம் போற்றும் ராமர் வந்துட்டு ராமராஜ்யத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற தாமோதர் தாஸ் நரேந்திர மோடி தாங்க ராமர். அதுதாங்க ராமராஜ்யம்.
பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றது மூலமா பாஜகவுக்கு தான் ஆதரவாசி ஏற்பட போறார் அவரு.
காலம் பதில் சொல்லும் சார், காலம் பதில் சொல்லும். ஏன்னா தரையில் இருந்துக்கிட்டு தண்ணியில் இருக்கிற மீனை எடை போடுறதுலலாம் விஞ்ஞானம் கிடையாது.
சரி,
அதனால் சகோதரர் விஜய் அவர்கள் மாபெரும் தலைவர், நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லுவாங்க, கூட்டம் என்றால் கூட்டம் வருகிறது, தேர்தல் என்றால் ஓட்டு விழுக மாட்டேங்குது, பெரியார் பாதையா அண்ணா பாதையா என்பதை முடிவு செய்ய வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு புலம்புனதெல்லாம் நாங்கள் கண்ணார பார்த்துருக்குறோம்.
இல்ல அதுக்கு பின்னாடி மூணு முறை ஆட்சிக்கு வந்தாரு, உங்களுக்கு தெரியும்ல அது.
மாபெரும் தலைவர் இல்லை, அதுதான் சொல்கிறேன். அதனால அவர் பொறுத்து இருந்தார். அதனால தான் அமித்ஷா சொன்னார் காத்திருங்கன்னு சொன்னார்.
சரி
எம்ஜி அதாவது கலைஞர் இப்படி நொந்து நூடுல்ஸ் ஆகும் பொழுது பொறுத்திருங்கள் அப்படின்னு காலம் பதில் சொன்னது. அவர் காத்திருந்தார். அதனால தான் ஆறு முறை முதலமைச்சர், இப்போ ஏழாவது முறையாக நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு நம்ம இளவரசர்.
சரி, அப்ப அப்ப விஜய்க்காக பாஜக காத்திருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? சரி சரி, இல்ல நீங்க தான் சொன்னீங்க.
அப்படியெல்லாம் நீங்களா சொல்லிக்காதீங்க சார். நாங்கள் எங்க இல்லைங்க, எங்களுடைய இல்லைங்க எங்களுடைய எக்ஸ்பிரஸ் இல்லை இல்லை காத்திரு இல்லை இல்லை ரிசல்ட்டுக்கு காத்திருங்கன்னு சொன்னோம்.
இல்ல நீங்க தான் சொன்னீங்க. அனில் உதாரணத்தையும் நீங்க தான் சொன்னீங்க. காத்திருங்கள் நீங்க தான் சொன்னீங்க. காத்திருங்கள்.
விஜய்காண்டி காத்திருக்கல, ஆ ரிசல்ட்டுக்கு நீங்க மாத்திடுறீங்க.
சரி சரி சரி.